வணக்கம். இந்த வீடியோல வெட்டுடையார் காளியம்மாவுடைய கதையை பத்தி பார்க்க போறோம். சிவகங்கை மாவட்டத்துல கொல்லங்குடி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரியாக்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வெட்டுடையார் காளியம்மாவுடைய கோயில் இருக்குது. கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மான்னு சொல்றதை விட கொல்லங்குடி காசு வெட்டி காளியம்மான்னு சொன்னா ரொம்பவே பிரசித்தி. இந்த கோயில்ல வந்து காசு வெட்டி போட்டோம்னா பொய் சொல்றவன், பித்தலாட்டம் பண்றவன், வாங்கின காசை ஏமாத்துறவன், மொடா முழுங்கி பயலுக, வெள்ளந்தி ஆளுகளா பார்த்து விவகாரம் பண்றவங்க, இப்படி அரசாங்கத்தாலையும் போலீசாலையும் கூட நமக்கு நியாயம் வாங்கி கொடுக்க முடியாத இடங்கள்ல எல்லாம் இந்த மக்களுக்கு, பாவப்பட்ட சனங்களுக்கு பூரா நியாயம் வாங்கி கொடுக்கக்கூடிய தேவியாக இந்த வெட்டுடையார் காளியம்மா இருக்கிறா. இந்த கோயிலுக்கு வந்து சாமி கிட்ட நியாயம் கேட்டோம்னா ஈசின பேச்சு இழுகுன பேச்செல்லாம் கிடையாது. சாமி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு நியாயம் கேட்டே கொடுக்கும். 48 நாள்களுக்குள்ள இந்த ஆத்தா நியாயம் கேட்டு கொடுப்பா அப்படின்னு சிவகங்கை சீமை பூரா நம்புது. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ தப்ப நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டு அடுத்தவன் பேர்ல காசு வெட்டி போட வந்தோம்னா அது நமக்கே திரும்பிரும். இந்த ஆத்தா நம்மளையும் கேட்க தயங்க மாட்டா அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த சாமிக்கு பின்னால என்ன வரலாறு இருக்குது, ஏன் இந்த சாமிக்கு வெட்டுடையார் காளி அப்படின்னு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். முற்காலத்துல பல நூறு வருஷங்களுக்கு முன்னால இந்த சிவகங்கை சீமையில வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு பக்தருடைய கனவுல ஐயனார் சாமி வராரு. ஐயனார் சாமி வந்து இப்போ வெட்டுடையார் காளி கோயில் இருக்கக்கூடிய அதே இடத்துல அன்னைக்கு தேதிக்கு நிறைய ஈச்ச மரங்களா இருக்கக்கூடிய ஈச்ச மர காடு இருக்கு. அதுல ஒரு இடத்துல தான் மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கேன் அப்படின்னு அந்த பக்தருடைய கனவுல சொல்ல போக அவர் அடுத்த நாள் போய் அந்த இடத்துல இருந்து தோண்டி பார்க்கும்போது அழகான ஐயனார் சாமியுடைய சிலையானது அந்த பூமிக்குள்ள இருந்து கிடைக்குது. ஆனா இப்படி அந்த பக்தர் பூமிக்குள்ள இருக்கக்கூடிய ஐயனார் சிலையை தோண்டும் போது அந்த கடப்பாறையானது தெரியாம சாமி மேல, அந்த சிலை மேல ஒரு வெட்டு போட்டுருது. இப்படி வெட்டுப்பட்டு பூமிக்குள்ள இருந்து வெளியே வந்து வெட்டு உடைய ஐயனாராக இந்த சாமி வெளிப்பட்டு வந்ததுனால வெட்டுடையார் ஐயனார், வெட்டுடையார் ஐயனார் அப்படின்னு பேரு வச்சு அந்த சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் நடந்தது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னால. யார் அந்த பக்தர் முதன் முதல்ல இந்த ஐயனாரை பூமிக்குள்ள இருந்து எடுத்து வச்சாரு அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. அதுக்கப்புறமா அந்த பகுதியே ஈச்சங்காடும் காரை செடிகளும் முட்புதர்களும் மண்டி போய் கிடந்ததுனால நிறைய மக்கள் அங்க வந்து சாமியை கும்பிடுறதில்ல, சாமிக்கு பூசை வைக்கிறதுக்கும் பெருசா ஆட்கள் இல்லாத சமயத்துல ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் அந்த காலத்துல இருந்தே இந்த ஐயனார் சாமிக்கு பூசை வச்சு வந்திருக்காங்க. அந்த குடும்பத்துல 2 ஆண் வாரிசுகள் இருந்தாங்கன்னு அந்த குடும்பமானது குயவர்கள் வம்சம், வேளார் வம்சத்தை சேர்ந்தவங்க. அதுல ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் 2 பேரும் அவங்களுக்குள்ள பகிர்ந்துகிட்டு முறை போட்டு இந்த ஐயனார் சாமிக்கு பூசை வச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல அந்த அண்ணன் சாமியோட பேரு காரி வேளார், தம்பி சாமியோட பேரு கருப்ப வேளார். இவங்க 2 பேரும் இப்படி சாமிக்கு பூசை கொடுத்து வரும்போது அண்ணன் தம்பி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ கருத்து வேறுபாடாகி போயிருது. அதனால அண்ணன் காரிவேளார் கேரளாவுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சிகளை எல்லாம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் சொந்த ஊருக்கு வராரு. இந்த சொந்த ஊர்ல வந்து மக்களுக்கு நடக்கக்கூடிய இந்த ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரி தீய சக்திகள்ட்ட இருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய அந்த மாதிரியான சித்து வேலைகளை எல்லாம் பண்ணி வராரு. இப்படி செய்யறதுக்காக அவர் மலையாள மந்திரவாதிகள் கிட்ட இருந்து நிறைய மந்திரங்களை எல்லாம் கத்துக்கிட்டு வந்து நிறைய தேவதைகளை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நேரத்துல தான் இந்த பெரிய அண்ணன் காரிவேளார் ஒரு சமயத்துல ஐயனார் சாமிக்கு பூசை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஐயனார் சன்னதிக்கு முன்னால இருக்கக்கூடிய மணற்பரப்புல சில எழுத்துக்கள் எழுதி இருக்கிறத அவர் பார்க்கிறாரு. ரொம்ப நேரமா மறையாம அப்படி இருக்கக்கூடிய எழுத்துக்களை எல்லாம் அவர் படிச்சு பார்க்கும்போது அது காளியம்மாவுடைய சம்பந்தப்பட்ட மந்திர எழுத்துக்கள் அப்படிங்கிறத இந்த பெரியவர் காரிவேளார் கண்டுபிடிச்சாரு. அதனால இந்த இடத்துல காளியாத்தா கோயில் வாங்க விருப்பப்படுறான்னு சொல்லிட்டு காளியாத்தாவுக்கு ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணி இங்க ஏற்கனவே கோயில் வாங்கியிருக்கிற அந்த வெட்டுடைய ஐயனாருக்கு அப்படியே எதிர்த்தாப்புல அந்த சாமிக்கு கோயில் வச்சுறாரு. அதனாலதான் வெட்டுடையார் ஐயனாருடைய இடத்திலே வந்து கோயில் வாங்கின இந்த காளியாத்தாவுக்கு வெட்டுடையார் காளியாத்தா அப்படின்னு பேரு வந்துச்சுன்னு ஒரு கதை சொல்லப்படுது. இந்த கதையிலேயே ஒரு சின்ன மாற்றத்தோட ஒரு சமயத்துல ராத்திரி பொழுதுல இப்படி இந்த காளியாத்தா இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே ஐயனார் சாமியுடைய சன்னதி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு ஈச்ச மரத்துக்கு கீழே நல்லா நடுராத்திரியில பிரகாசமான ஒரு ஒளி வந்துச்சுன்னு, அதனால மக்கா நாள் காலையில போய் அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்க தேவியுடைய இந்த காளியாத்தாவுடைய ஒரு யந்திரம் இருந்துச்சுன்னு, அதுக்கப்புறமா தான் காளியாத்தா இங்க வந்து கோயில் வாங்க ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அவளுக்கும் இந்த இடத்துல சிலை அமைக்கப்பட்டு வெட்டுடையார் ஐயனாருக்கு எதிர்த்தாப்புலயே அவ கோயில் வாங்கினதுனால வெட்டுடையார் காளியம்மான்னு அவளுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இதுவரைக்கும் நம்ம கேட்ட இந்த வரலாறுகள் எல்லாமே இந்த வெட்டுடையார் காளியம்மா கோயிலுக்கு பரம்பரை பரம்பரையாக பூசை கொடுத்து வரக்கூடிய அந்த பூசாரிகளால சொல்லப்படக்கூடிய வரலாறு. இதே கோயிலுக்கு சிவகங்கை பகுதியை ஆராய்ச்சி பண்ணின வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் ஆய்வாளர்கள் அவங்கெல்லாம் இன்னொரு கதையை சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடிய கதையின்படி சுமாரா ஒரு 240 இருந்து 250 வருஷங்களுக்கு முன்னால இந்த சிவகங்கை சீமையில முத்து வடுகநாத தேவரும் வேலுநாச்சியார் அம்மாவும் சிவகங்கை சீமையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துலதான் இந்த ஆற்காடு நவாப்பும் ஆங்கிலேயர்களும் எல்லார்கிட்டையும் வரி வசூல் பண்ண பாக்குறாங்க. ஆனா வரி கேட்டு வந்தீங்கன்னா வாயை கிழிச்சு விட்டுருவோம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வடுகநாத தேவர் இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய ராமநாதபுர சீமையை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி அந்த ராமநாதபுர சீமையை மறுபடியும் மீட்டெடுத்துறாரு. இதனால ஆங்கிலேயர்களுக்கு இவர் மேல ரொம்பவே கோபம் இருந்துச்சு. நேரடியா இவர் அந்த சமயத்துல தாக்கி அழிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சமயத்துல காளையார் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருந்த முத்து வடுகநாத தேவர் மேல எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம கோயிலுக்குள்ள ஒளிஞ்சிருந்து வந்து இந்த ஆங்கிலேய படையும் இந்த ஆற்காடு நவாப் படையும் தாக்கி அவரை கொன்றுறாங்க. அந்த சமயத்துல பட்டத்து ராணியாக இருந்த வேலு நாச்சியார் அம்மா கை குழந்தையோட கொல்லங்குடி அரண்மனையில இருக்காங்க. இப்படி தன்னுடைய கணவர் கொல்லப்பட்டாரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டு தன்னுடைய தளபதிகளாக இருந்த மருது சகோதரர்களை கூப்பிட்டுக்கிட்டு எப்படியோ காளையார் கோயிலுக்கு வந்து இப்படி கொல்லப்பட்ட நம்ம முத்துவடுகநாத தேவருடைய அந்த உடலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கிருந்து ஆங்கிலேயர்களுடைய கையில அகப்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா குதிரையில ஏறிக்கிட்டு தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியாக அவங்க தப்பிச்சு போகும்போது இப்போ இந்த ஐயனார் வெட்டுடை ஐயனார் கோயில் வாங்கியிருக்காரு பாத்தீங்களா, அந்த இடத்த அந்த அரியா குறிச்சியை கடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு 240 250 வருஷங்களுக்கு முன்னால அங்க ஐயனார் கோயில் மட்டும்தான் இருக்குது. வெட்டுடையார் காளியம்மா கோயில் வாங்கவே இல்லாத ஒரு சமயம். இப்படியாக வேலு நாச்சியார் அந்த காட்டு பாதையில கடந்து போய்கிட்டு இருக்கிறத அங்க அந்த ஐயனார் கோயில் முன்னால மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு 17 வயசு சின்ன பொண்ணு பாத்துடுறா. அப்போ இந்த வேலு நாச்சியார் அம்மாவையும் எப்படியாவது புடிச்சு கொன்னு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேய படைகள் அதே காட்டு வழியில அவங்கள விரட்டி வராங்க. இப்படி விரட்டி வரும்போது எந்த திசையில வேலு நாச்சியார் போனாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாம போகவே கண்டிப்பா இங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால குதிரையில தப்பிச்சுட்டு போன வேலு நாச்சியாரா பார்த்திருப்பா. அவகிட்ட கேட்டு எந்த பக்கமா வேலு நாச்சியார் போனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு ஆங்கிலேய படைகள் அவகிட்ட எப்படி எப்படியோ நயமா பேசி பாக்குறாங்க, மிரட்டி பாக்குறாங்க. ஆனாலும் வேலு நாச்சியார் போன திசையை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடையாள் அப்படின்னு பேர் வச்சிருந்த அந்த 17 வயசு சின்ன பொண்ணு மறுத்துறா. அதனால இனிமேல் இவகிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய கையில இருந்த வாளை எடுத்து ஒரு ஆங்கிலேய அதிகாரி இந்த உடையாள அந்த இடத்திலேயே வெட்டி கொண்டு போடுறாரு. இப்படி ராணி வேலு நாச்சியாருடைய உயிரை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணின அந்த பொண்ணுக்கு ஒரு 8 வருஷம் கழிச்சு மறுபடியும் வேலு நாச்சியார் அம்மா இந்த சிவகங்கை சீமையை பூரா மறுபடியும் ஆங்கிலேய ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் போது இந்த பொண்ணுக்கு ஒரு வீரக்கல் நட்டி அந்த இடத்திலேயே அவளை ஒரு சாமியா கும்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி வெட்டுப்பட்டு சாமியாகி போன உடையாளுக்கு வெட்டுடையாள் காளி அப்படின்னு பேர் கொடுத்து அந்த சாமிக்கு முதல் காணிக்கையாக தன்னுடைய தாலிய வைர பதக்கம் போட்ட அந்த ராணிமார் கட்டக்கூடிய தாலிய இந்த சாமிக்கு காணிக்கையா வேலு நாச்சியார் அம்மா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுத்துப்பட்டியில் இருக்கக்கூடிய 18 ஊர்கள்ல நிறைய நிலங்களை எல்லாம் இந்த கோயிலுக்காக வேலு நாச்சியார் அம்மா அந்த காலத்திலே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இதுதான் வெட்டுடையார் காளியம்மாவுடைய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த கோயில்ல வேற என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோயிலுக்கு வெளியே சோனக்கருப்பு சாமி அப்படின்னு சொல்லிட்டு காவல் தெய்வம் இருக்கிறாரு. அவர் தான் இந்த காளியாத்தாவுடைய கட்டளைகளை எல்லாம் வாங்கிக்கிட்டு ஊருக்குள்ள போய் தேவையானவங்களுக்கெல்லாம் தேவையானதையெல்லாம் செய்வாரு. இங்க கருப்பசாமி, வீரப்பசாமி, முனியப்பசாமி, பேச்சியம்மா, சூலாட்டுக்காளி, பைரவர் இப்படி நிறைய பரிவார தெய்வங்களும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அனுமாரு இப்படி நிறைய சாமிகள் இருக்காங்க.
செவ்வாய் வெள்ளி கிழமைகள்லையும் பௌர்ணமி நாட்கள்லையும் இந்த கோயில்ல கூட்டம் அலமோதும். அது போக பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பங்குனி மாசத்துல நடக்கக்கூடிய திருவிழா. இந்த திருவிழால சாமிக்கு தேரோட்டம் இருக்கும். அது போக கேடயம், பூதகி, கிளி, அன்னம், காமதேனு, காளை வாகனம், சிம்ம வாகனம், தங்க குதிரை வாகனம், இப்படி நிறைய வாகனங்கள்ல சாமி வந்து மக்களுக்கெல்லாம் அருள் புரிவாங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல இந்த கோயில்ல பூச்சொரிதல் விழா நடக்கும். சாமிக்கு இங்க தங்க கொடிமரம், தங்க குதிரை, தங்க தேரு அத்தனையும் இருக்கு. பக்தர்களால கொடுக்கப்பட்ட 20 கிலோ தங்கத்தை வச்சு மற்ற உலோகங்களை எல்லாம் சேர்த்து இந்த அத்தனையுமே செஞ்சு முடிச்சிருக்காங்க. இந்த வெட்டுடையார் காளியம்மா குழந்தை வரம் கொடுக்கறதுலையும் பேசாம இருக்கக்கூடிய குழந்தைகளை பேச வைக்கிறதுலையுமே ரொம்பவே ஒரு கெட்டிக்காரின்னு சொல்லப்படுது. ஒரு சமயத்துல வேலுநாச்சியாருடைய குழந்தைக்கே பேசுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த தேவி தான் குணப்படுத்தினா அப்படின்னு ஒரு கதையும் சொல்லப்படுது. அப்புறம் ஊருக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காகலாம் அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், புருஷன் பொண்டாட்டியா இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. மறுபடியும் அவங்க ஒண்ணு கூடணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய மனஸ்தாபங்கள் இருக்கும். அதனால இந்த கோயில்ல வந்து பொங்க வச்சு சாமி முன்னால அதை படைச்சு அவங்க ரெண்டு பேரும் சுமூகமா இந்த தேவி முன்னால அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துக்கிட்டு அவங்க எல்லாம் ஒண்ணு கூடி போகக்கூடிய ஒரு வழக்கத்தையும் இந்த ஊர்ல வச்சிருக்காங்க. இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க வீட்டுல அவங்க கணவருக்கு ஏதாவது ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா அவங்களுடைய தாலியவே இந்த வெட்டுடையார் காளியம்மாவுக்கு, எப்படி வேலுநாச்சியார் அம்மா ஒரு சமயத்துல அவங்களுடைய உயிரை காப்பாத்தினதுக்காக தாலியை காணிக்கையா கொடுத்தாங்களோ, எப்படி கணவன்மார்களுடைய உயிரை காப்பாத்தினா தாலியை காணிக்கையா கொடுப்பேன் அப்படின்னு பெண்களும் வேண்டிக்கிறாங்க. நிறைய தாலிகள் இந்த கோயில்ல உண்டியல் எண்ணும் போது நிறைய தாலிகள் இந்த அம்மனுக்கு காணிக்கையா விழுந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.